வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். தற்சார்பு வாழ்க்கை சேனலில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாம் என்னோட விதி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு நம்ம புலம்புவோம். சில பேர் விதி என்னடா பெரிய விதி, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்திக்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் இந்த விதி கர்மா இதை பற்றிலாம் பேசினாலே அட ஆன்மீகம் பேச வந்துட்டாங்க, நமக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, வாங்கடா ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் அது அந்த மாதிரி கிடையாது. அப்போ அது எந்த மாதிரி, நாங்கள்லாம் வேற மாதிரி. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ இந்த புத்தகத்தோட பேர் வந்து ஆகாமிய கர்மா. ஆனால் இதில் எல்லா கர்மா பற்றியும் ரொம்ப டீப்பாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஸ்ரீ பகவத்தையா. யாருங்க இவர்? நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதராக பிறந்தவர் தான். அதுக்கப்புறம் ஆன்மீக நாட்டம் ஈடுபட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு ஒரு கட்டத்தில் அவருக்கு ஞான தெளிவு கிடச்சிருக்கு. ஸோ யாம் பெற்ற இன்பம் இந்த வையமும் பெறணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தில் எல்லாருக்காகவும் இந்த ஞான தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உதவி செய்கிறாரு. சரி, இப்போ இந்த நம்ம கர்மா அப்புறம் இந்த விதி இதை பற்றிலாம் பேசும்போது ஒருத்தரை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணுமே. அவனின்றி அணுவேதும் அசையாதையா, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான். யாருங்க அவரு? இறைவன். ஸோ இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாத்துக்கும் இந்த இறைவன் தான் காரணம், அவர் தான்ப்பா காரணம், வேற யாரும் கிடையாது அப்படின்னா அப்போ இந்த உலகத்தில் நடக்கிற தீய விஷயங்களுக்கும் அப்போ அவர் தானே காரணம். எப்படிங்க ஒருத்தரை மட்டும் ரொம்ப செல்வ செழிப்போட படைக்கிறாரு, இன்னொருத்தரை மட்டும் ரொம்ப ஏழ்மையான நிலையில படைச்சிடுறாரு, ஒருத்தரை மட்டும் ஆரோக்கியமாக படைக்கிறாரு, இன்னொருத்தரை நோயாளியாக படைச்சிடுறாரு? ஏன் இந்த இறைவனுக்கு இப்படி ஒரு ஓர வஞ்சனை? இந்த இறைவன் இந்த மாதிரிலாம் செய்வாரா? பார்த்துடலாமா? ஒரு முனிவர் தவ வாழ்க்கை வாழ்றாங்க. அவருடைய தவத்தினால மனமுருகி அந்த இறைவனே அவர் முன்னாடி காட்சியளிக்கிறாரு. இந்த பாருப்பா, நீ தவம் செய்ததுனால நானே மனமுருகி உன் முன்னாடி வந்து நிற்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு, கொடுக்குற அத்தனை மனநிலையிலையும் நான் இருக்கிறேன், கமான் கேளு அப்படின்னு சொன்னோடனே முனிவர் வந்து அப்படியே யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை சாமி, பரவாயில்ல, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. கடவுளுக்கு ஷாக்கு. இந்த பாருப்பா, நான் அவ்வளோ சீக்கிரமாக எல்லாரும் முன்னாடியும் காட்சியளிக்க மாட்டேன், ஏதோ நீ செய்த தவத்தினுடைய பலன் என்னுடைய மனமே உருகிடுச்சு, நான் உன் முன்னாடி வந்துட்டேன், நீ கேட்டால் மட்டும்தான் போவேன், நான் எல்லாரும் முன்னாடியெல்லாம் போகிறது கிடையாது, ஆனால் போனால் எந்த வரத்தையும் கொடுக்காம நான் ரிட்டன் போகிறது கிடையாது, அதனால் நீ கேட்டே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. அப்போ முனிவர் அப்படியே யோசிச்சுட்டு சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, கேட்டே ஆகணும் அப்படின்னா ஒரு வரத்தை நான் கேட்குறேன், என்னுடைய வலது காலில் இருக்கிற புண்ணை இடது காலுக்கு மாற்றி விட்டுருங்க, அது போதும். இப்போ கடவுளுக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்ன தம்பி சொல்கிற, அது உன்னுடைய பிராரப்தம், அதை நான் மாற்றுறதுக்கு என்னால் கூட முடியாது, இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு ஓடியே போயிடுறாரு. இப்போ இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த பிராரப்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்மாவை இறைவனாலேயே எதுவும் பண்ண முடியாதா? அப்போ ஒருத்தனுக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதியை இறைவனால கூட மாற்ற முடியாது அப்படின்னு இந்த கதை மூலமாக சொல்ல வராங்களா?
சரி, யாருங்க இந்த இறைவன்? நம்ம ரொம்ப நேரம் இறைவன் கடவுள் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். யார் தான் இவர்? கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை கட ப்ளஸ் உள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, அப்போ உள்ளதான் உனக்குள்ள கடவுள் இருக்காரு, அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து உனக்குள்ள நீ கடந்து போ, உள்ளே போன அப்படின்னா நீ சமாதி நிலை அடைய முடியும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்போது இந்த கட உள் அப்படின்னா என்ன அப்படின்னா கடந்து செல். எதை கடக்கிறது? ஆற்றை கடக்கணுமா இல்லை எதை கடக்கணும்? மனதை கடக்கிறது தான். அதை வந்து டிரான்சடன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டில் சொல்லுவாங்க. ஓஷோ வந்து நிறைய இடங்கள்ல இந்த டிரான்சடன்ஸ் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிரான்சடன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நதி எப்படி எங்கேயும் தங்காம அந்த பள்ளம் மேடுகளுக்கு தகுந்த மாதிரி அது வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே ஒரு ஃப்ளோவில் போகுதோ, அந்த மாதிரி நம்ம எங்கேயும் தங்காம அப்படியே கடந்து செல்லக்கூடிய நிலையை தான் டிரான்சடன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கர்மால மூன்று வகைகள்: சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். சஞ்சித கர்மம் அப்படிங்கிறது நம்ம எத்தனையோ ஜென்மங்களில் நம்ம செய்த பாவ புண்ணியங்களோட ஒட்டுமொத்த தொகுப்பு தான் இந்த சஞ்சித கர்மம். இதை ரொம்ப ரொம்ப எளிமையாக புரியறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பேங்க்கில் மொத்தமாக நம்மளுடைய சேமிப்புகள் எல்லாத்தையும் டெபாசிட் பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. பணம், அந்த பணம் மொத்தத்தையுமே நம்ம வந்து செலவு பண்ண போகிறது கிடையாது. இப்போ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து வித்ட்ரா பண்ணி செலவுக்காக வச்சுக்கிறோம். அப்படி மொத்தமாக நம்ம போட்டு வச்ச அந்த டெபாசிட் மணி தான் சஞ்சித கர்மம். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு வந்து செலவு பண்ணக்கூடியது தான் பிராரப்த கர்மம். அப்போது நம்ம பிறவிகளில் எல்லாமே சேர்த்து வச்ச அந்த சஞ்சித கர்மத்தில் இருந்து இப்போ இந்த பிறவிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு வரக்கூடியது தான் பிராரப்த கர்மா. சரி, இப்போ இந்த பேங்க்லேருந்து நம்ம வந்து காசு எடுத்துகிட்டு வந்தாச்சு, செலவு பண்ணிட்டு இருக்கோம். வந்தோமா செலவு பண்ணோமா போனோமான்னு இல்லாமல் திரும்ப அந்த பணத்தை கொண்டு போய் இன்னொரு பிஸ்னஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை குட்டி போட வைக்கிறோம் அப்படின்னா அது புதிய வரவு. அந்த புதிய வரவு என்னாச்சுன்னா பணம் வந்து பெருகிடுது. அப்போ இன்னும் நமக்கு என்னாச்சு, பேங்க் டெபாசிட் அதிகமாயிடுது. இப்போ அப்படியே இந்த பக்கம் வாங்க, இந்த சஞ்சித கர்மம் அப்படிங்கிற அந்த முழு தொகுப்புலேருந்து இந்த பிறவிக்காக நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தது பிராரப்த கர்மா. வந்தமா பதிவை கழிச்சமா போனமான்னு இல்லாமல் இன்னும் நம்ம வந்து சில செயல்கள் புதுசாக செஞ்சு கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இல்லாமல் சில செயல்கள் பண்ணும்போது புதுசாக ஒரு கர்மா வருது இல்லையா, அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. இப்போ என்னாச்சு, மொத்த பதிவுகளும் இன்க்ரீஸ் ஆகிடுது, டோட்டல் கர்மா அதிகரிச்சிருது. ஸோ இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது அளவிட முடியாதது, ரொம்ப பெருசு, அவ்வளோ பெரிய தொகுப்பு தான் இந்த சஞ்சித கர்மா. அப்போ எத்தனை பிறவிகள் நம்ம எடுத்து வந்திருப்போம், அத்தனை பிறவிகளுடைய செயல்களும் அந்த நல்லது தீயது எல்லாம் ஒன்று சேர்ந்த தொகுப்பை தான் நம்ம சஞ்சித கர்மான்னு சொல்கிறோம். அப்போ நம்ம ஓரறிவுலேருந்து ஆரம்பித்து புழுவாக இருந்திருப்போம், பறவையாக இருந்திருப்போம், விலங்குகளாக இருந்திருப்போம், மனிதர்களாக உருவம் எடுத்திருப்போம். ஸோ இத்தனை பிறவிகள்லையும் நம்ம சேர்த்து வச்ச எல்லா பதிவுகளுடைய தொகுப்பு தான் இந்த சஞ்சித கர்மா.
ஆனால் இந்த பிராரப்த கர்மா அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, லிமிட்டெட், இவ்வளோதான், வரையறுக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ மட்டும் பதிவுகளை நம்ம அனுபவிச்சா போதும் அப்படின்னு இந்த பிறவிக்காக எடுத்துட்டு வந்த இந்த பிராரப்த கர்மத்தை தான் ஜாதகங்களில் நமக்கு சொல்கிறாங்க ஜோதிடர்கள். அப்போ இந்த கட்டம் இப்படி இருக்குது, இந்த அமைப்பு இப்படி இருக்குது, சந்திரன் நீச்சத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாரு, இவருடைய பார்வை இந்த இடத்துல விழுது அப்படிங்கிற மாதிரி கட்டங்களை கணிச்சு ஒரு கணிதம் தான் அது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இப்படி இருந்தால் இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிராரப்த கர்மம் தான் இந்த மாதிரியான அமைப்புகளை டிசைட் பண்ணுது. இப்போ யார் எப்போ எங்கே பிறக்கணும், அவங்க பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் என்ன மாதிரி இருப்பாங்க, என்ன மாதிரி தொழிலில் அவங்க ஈடுபடுவாங்க, அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி சுகபோக விஷயங்களெல்லாம் அனுபவிப்பாங்க, இப்படிங்கிற மாதிரி பல வகையான தகவல்கள் எல்லாமே இந்த பிராரப்த கர்மம் தான் டிசைட் பண்ணுது. நம்ம பிராரப்த கர்மா எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த ஜாதகத்துல ஜோதிடர்கள் கணிச்சு சொல்றாங்க. அவங்களால பிராரப்தம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்ல முடியுதோ தவிர எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத அக்யூரேட்டா சொல்ல முடியறது இல்லை. தவறு நடக்குது, நான் கண்டிப்பாக அதை ஒத்துக்குவேன். எனக்கு யாருமே சரியாக கணிச்சு சொன்னதே கிடையாது. உங்களுக்கும் அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் நடந்திருக்காது. ஸோ இந்த முரண்பாடுகள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வருவேன் அப்படின்பாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று மாற்றி நடந்திருக்கும். ஸோ நிறைய இந்த தோஷங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இந்த ஆலயங்கள் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ராமேஸ்வரம் போகிறது, காளஹஸ்தி போகிறது, இப்படி நம்ம வந்து பல இடங்களுக்கு போய் பார்த்தாச்சு. ஆனால் ஒன்று வேலைக்காகலை, நம்ம பிறந்ததே தோஷம்னு நினைக்கிறேன் அப்படின்னு டென்ஷன் ஆகுற அளவுக்கு நம்ம ஜாதக நோட்டெல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. ஏன்? இந்த மொத்த பதிவு இருக்கு பாருங்க, அது யார் உருவாக்குனது? இறைவனா உருவாக்குனாரு தாவா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பதிவையும் அவராக கொடுத்தாரு? அப்படி இல்லையே, நம்ம தானே செஞ்சோம். நம்ம செய்த செயல்கள், நம்ம செஞ்ச சேட்டைகளோட மொத்த தொகுப்பு தானே அந்த சஞ்சித கர்மா. இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம சேர்த்து வச்ச சேமிப்பு. அதுக்கு முழுக்க நம்ம தான் பொறுப்பு, வேற யாருமே பொறுப்பு கிடையாது. இறைவன் கூட அதுக்கு பொறுப்பு கிடையாது. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கிட்ட இருந்து, தாத்தா பாட்டி கிட்ட இருந்தெல்லாம் சொத்துரிமை வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு முன்பிறவிகளில் நம்ம சேர்த்து வச்ச பாவ புண்ணிய கணக்கு கண்டிப்பாக நம்மளை தான் சேரும். அது வேண்டான்னு நம்ம சொல்ல முடியாது. அது வேதாத்ரி மகரிஷியை ரொம்ப அழகாக சொல்வார். நீங்கள் சொத்துக்கு மட்டும் சண்டை போடுறீங்கல்ல, அது நீங்கள் வேணான்னு கூட சொல்லிட்டு போயிடலாம், உங்கள் டிசிஷன். ஆனால் இந்த பதிவுகள் நீங்கள் வேணான்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும், கழிச்சு தான் ஆகணும். ஆனால் பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தான் பதிவுகள் எடுத்துகிட்டு வரோம். ஒரே பிறவியில் நம்ம மொத்த சஞ்சித கர்மாவையும் தீர்க்க முடியாது. அதனால இப்போ இந்த பிறவிக்கு அனுபவிக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரக்கூடிய பிராப்தம் படி நம்ம அப்படியே வாழ்க்கையை செவனேன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முடியுதா? முடியலையே, பிராப்தம் சரியில்லை. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படியே வருது. அப்போ என்ன பண்ணுறோம்? நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு இறைவன் காலடியில் போய் சரணாகதி அடையிறோம். அந்த நேரம் பார்த்து இறைவன் மனம் உருகி நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு. சில அதிசயங்கள் நிகழுது, எப்படியோ நம்ம காப்பாத்திடுறாரு. எப்படி இந்த அதிசயம் நடந்துச்சு?
உடனே இந்த இறைவன் என்ன பண்ணுறாரு, சஞ்சித கர்மால போய் தேடுறாரு. இவன் ஏதாவது போன பிறவிலையோ இதுக்கு முந்தின பிறவிகள்லையோ இதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சுருக்கானா அப்படின்னு தேடி பார்த்து, சரி ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கான் அப்படின்னு அதுலேருந்து பிடிச்சி இந்தா வாங்கிக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை காப்பாற்றிடுறாரு. அப்போது இறைவனால் சஞ்சித கர்மாலேருந்து தான் எடுத்து கொடுத்து உதவி பண்ண முடியுமோ தவிர அவரால் வேற ஒன்றும் பண்ண முடியாது. அங்கேயும் அந்த சஞ்சித கர்மா ஸ்டாக்லேயும் அந்த இடத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னா அவரால் கூட ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்ம சாமி கும்பிட்டா தப்பிச்சிடலாமா? இந்த கேள்விக்கான பதிலுக்குள்ளே தான் இப்போ நம்ம அப்படியே ட்ராவல் பண்ண போகிறோம். சரி, நம்ம பல சேட்டைகள் செஞ்சு புதுசாக ஒரு கர்மாவை உண்டு பண்ணோமே, இந்த ஆகாமிய கர்மா, அதோட நிலைமை என்னாச்சு? அது போய் அப்படியே சஞ்சித கர்மால சேர்ந்துருச்சு. அதாவது முழுமையாக அப்படியே டைரெக்டாக சேராது, பிராரப்தம்க்கு போய் அங்கேருந்து சஞ்சித கர்மாவாக சேருது. அப்போ இந்த சஞ்சித கர்மா யாருங்க? அது நம்ம பல பிறவிகளாக அப்படியே பிறந்து பிறந்து பல செயல்கள் பண்ணி கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் பல சேட்டைகள் புரிந்து டிசைன் டிசைனாக உருவாக்குன இந்த ஆகாமிய கர்மா தான் என்ன ஆகுது, சஞ்சித கர்மாவாக மாறுது. அப்போ எல்லா கர்மாக்களுக்கும் மூலம் எது? ஆகாமிய கர்மா. நம்ம என்ன பண்ணுறோம், சஞ்சித கர்மாலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து பிராரப்த கர்மம் படி நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கஷ்டம் வருது, அப்போ இறைவன் காலை பிடிக்கிறோம். அப்போ என்ன நடக்குது, சஞ்சித கர்மால தேடி பார்க்குறாரு, ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உதவி பண்ணுறாரு. இந்த சஞ்சிதத்துக்கு மூலம் எது? ஆகாமிய கர்மா. அப்போ இறைவனால் கூட ஆகாமிய கர்மாலேருந்து எதையும் எடுத்து தர முடியாது, முடியவே முடியாது. இல்லாத ஒன்றுலேருந்து எப்படி எடுத்து தர முடியும்? அது இனிமே உருவாக போகிற ஒன்று. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது ப்ரீ டிசைடட் கிடையாது, அது ஒரு டெபாசிட்டும் கிடையாது. செயல்கள் நம்ம புதுசாக டிசைன் டிசைனாக பண்ணி உருவாக்கும் போது ஆகாமிய கர்மா ஃபார்ம் ஆகுது இல்லையா? இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராப்தமாயி சஞ்சிதமாக மாறிடுது. அப்போது இந்த ஆகாமிய கர்மாவை உண்டாக்கக்கூடியது யாரு அப்படின்னா நம்ம தான். ஒவ்வொருத்தருமே செய்யக்கூடிய செயல்கள் தானே ஆகாமியமாக மாறுது. அப்போ இறைவனால் கூட ஆகாமிய கர்மாவை தொட முடியாது, உருவாக்க முடியாது. அது ஒவ்வொருத்தருடைய கையில தான் இருக்குது. சரி, அப்போ ஆகாமிய கர்மா எப்படி உண்டாகுது? இதுக்கான பதிலுக்கு தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ உங்களோட மாமியார் உங்களை பயங்கரமாக கோவப்படுத்துகிற மாதிரி ஏதோ பேசிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மூஞ்சிக்கு நேராக பேச முடியாது, அப்புறம் ரசத்தில் விஷ வச்சுருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு முதுகுக்கு பின்னாடி அப்படியே குசு குசுன்னு பேசிட்டு போயிடுவீங்க. இதுவே உங்கள் அம்மா வந்து உங்களை கோவப்படுத்துகிற மாதிரி ஏதோ சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, பட்டாக்குன்னு கோவப்பட்டுருவீங்களா? ஏன்னா இடிச்ச வாய் அவங்க தானே. சேச்சா அப்படி இல்லை, ஏதோ ஒரு உரிமையில் சரி நம்ம மேலே வந்து ஒரு பாசமாக இருப்பாங்க, கோவப்பட்டால் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எது எப்படியோ அந்த காரணம்லாம் விட்டுருங்க. ஆனால் கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்போது அதை காட்டலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு டிசைட் பண்ணது யாரு? இறைவனா? நீங்கள் தானே.
அப்போ எங்கே காட்டணும் எங்கே காட்டக்கூடாது அப்படிங்கிற அந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது. டிசிஷன் நீங்கள் தானே எடுக்கிறீங்க. நமக்கு வர்ற சூழ்நிலைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு நாம தான் டிசைட் பண்ணுறோம். இப்போது நமக்கு அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த கோவத்தை நம்ம செயலாக மாற்றலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நாம தான் டிசைட் பண்ணுறோம். அப்போ முழுமையாக நம்ம சிந்திச்சு செயல்படக்கூடிய சுதந்திரம் நமக்கு இருக்குது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நாம தான் பொறுப்பு. இறைவன் கூட இந்த இடத்துல பொறுப்பேற்கவே முடியாது. நம்ம செயலுக்கு முழுமையாக நம்ம தான் பொறுப்பு. அப்போ இந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கறது தான் பிராரப்த கர்மா. ஆனால் அந்த சூழ்நிலைக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் ஆகாமிய கர்மா. இப்போ இந்த ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது டைரெக்டாக சஞ்சித கர்மால போய் ஆட் ஆகாது. அது அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராரப்த கர்மால போய் ஆட் ஆகும். அப்போது அந்தந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பிராரப்தமாக மாறி அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம். அந்தந்த பிறவியிலே அனுபவிக்கக்கூடிய காரணம் இதுதான். அப்போ நல்ல கர்மா இருந்துச்சு அப்படின்னா நல்ல பிராப்தம் உருவாகுது. தீய பதிவுகள் இருந்துச்சு அப்படின்னா அப்போ தீய பிராப்தம் தான் நமக்கு உருவாகுது. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ஆகாமிய கர்மாலேருந்து நமக்கு பிராப்தம் வருது. அதில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், வாழ்க்கையை அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கும்போது கஷ்டம் வருது. அப்போ என்ன பண்ணுறோம், சஞ்சித கர்மால போய் தேடுறோம், ஏதாவது நமக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு. கிடைச்சிச்சுன்னா எடுத்துக்கிட்டு சால்வ் பண்ணிக்கிறோம். அப்படியும் நமக்கு சஞ்சித கர்மால ஒன்றும் இல்லை அப்படின்னா அப்போ அந்த சொல்யூஷன் எங்கே இருக்குது? ஆகாமிய கர்மால இருக்குது. அது யார் கையில் இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. பிராப்தம் அப்படிங்கிற அந்த விதியை வெல்லக்கூடிய ஆயுதமே நம்ம கையில தான் இருக்குது. நல்ல செயல்கள் மூலமா நல்ல விதியை உருவாக்கக்கூடிய வல்லமையும் நம்ம கிட்ட தான் இருக்கு. எந்த பூட்டையும் திறக்கக்கூடிய ஒரு மாஸ்டருக்கு நம்ம கையில இருக்கு. அதுதான் ஆகாமிய கர்மா. அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ நல்ல செயல்கள் செஞ்சா நல்ல கர்மா. நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்னா முதல்ல நல்லதை நினைக்கணும். நினைச்சா தானே செய்ய முடியும். சரி, இப்போ எல்லாரும் என்ன பண்ண போகிறோம்? நல்லது செய்ய போகிறோம். எதுக்காக? அப்போ தானே நமக்கு நல்ல கர்மா வரும். இப்போது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நம்ம ஒரு செயலை செய்கிறோம் பாருங்க, அதுக்கு பேர் காமிய கர்மா. இதில் இன்னொன்று இருக்குது, அது நிஷ்காமிய கர்மா. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் நம்ம எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்களை நிஷ்காமிய கர்மா அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றி நம்ம கிருஷ்ண பரமாத்மா அதிகமாகவே சொல்லியிருக்காங்க. அதில் ஓஷோவுடைய புத்தகம் Krishna the man and his philosophy அப்படின்ற புக்கில் இதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு செயல்லையும் நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த செய்பவன் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிஷ்காமிய கர்மாவாக மாறிடுது. நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுமே நிஷ்காமியாவாக மாறிடுது. நம்ம செய்கிற செயல்கள் அத்தனைக்கும் உரிமையாளர் அப்படின்ற ஒன்று இல்லாமல் போகும்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுமே நிஷ்காமிய கர்மாவாக மாறிடுது. இப்போ ஜென்லையும் அதை தான் சொல்கிறாங்க. நான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் நான் நான் அப்படின்னு நம்ம நினைக்காம அந்த செயலுக்கு உரிமையாளரே இல்லாத தன்மையில் இது என் மூலமாக நிகழ்ந்துச்சு, அவ்வளோதான், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற தன்மையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நிஷ்காமிய கர்மாவாக மாறுது. நமக்கு ஒன்று கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலனா துக்கம் அப்படிங்கிறது தான் நம்ம சாதாரண மனிதர்களுடைய ஒரு மனநிலையாக இருக்குது. இப்போ ரெண்டுமே இல்லாமல் இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை எட்டிட்டா எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்? உணர்ச்சிகளே இல்லாத ஒரு ஜடம் மாதிரி வாழ்கிற மாதிரிலாம் இருக்கும். ஞானிகள் இன்பம் துன்பம் அப்படிங்கிற நிலையை கடந்து வாழக்கூடியவங்க. அவங்களால அந்த நிஷ்காமிய கர்மத்தை அடைய முடியும். இப்போ யார் வந்து இந்த நிஷ்காமிய கர்மத்தை தொடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா முக்தி உண்டு. இந்த நிஷ்காமிய கர்மா அப்படிங்கிறது கொஞ்சம் ஹையர் லெவல். இதை பிடிச்சிட்டோம் அப்படின்னா முக்தி தான். ஞானிகளாலேயும் துறவிகளாலேயும் இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்க முடியும். அப்போ நம்ம துறவி ஆகணும் அப்படின்னா அப்போ நம்ம எந்த செயல்களும் செய்யவே கூடாதா? அப்படிலாம் கிடையாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சாதாரண மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை விடவும் துறவிகள் அதை விட அதிகமாகவே செய்ய முடியும். இந்த மாதிரியான நிஷ்காமிய நிலையை அடையணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சொந்த முயற்சி தேவை. அதுக்கு இறைவனால் கூட நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அவங்கவங்க சொந்தமாக முயற்சி செய்யணும். இப்போ இந்த கிருஷ்ணாவுடைய ஃபிலாசபியே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷ்காமிய கர்மா தான். கிருஷ்ணர் சொல்கிறாரு, இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நான் விளையாட போகிறேன். என்ன கிருஷ்ணா, அந்த எதிராளியை நீ தோக்கடிக்கணும்னு நினைக்கிறியா? சேச்சா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்போ நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிறியா? அப்படியும் கிடையாது. அப்புறம் எதுக்கு நீ விளையாட போகிற? சும்மா விளையாடுறேன், அவ்வளோதான். விளையாடுறது ஒன்று தான் செயல், அதுக்கான பர்பஸ்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஒரு போட்டியாளனை யாராவது தோக்கடிக்க முடியுமா? அவர் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லையே, அப்புறம் எப்படி தோக்கடிக்க முடியும்? ஒரு இலக்கும் இல்லை. There is no purpose in life அப்படின்னு ஓஷோ சொல்லுவாங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கர்மா அப்படின்னு ஆரம்பித்து ஆகாமிய கர்மா அப்படின்ற டைட்டில், அதில் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்ற மூணு விஷயங்களும் நம்ம வந்து கவர் பண்ணியிருந்தோம். இந்த புத்தகம் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பகவத் ஐயாக்குள்ளேருந்து கொஞ்சம் வேதாத்ரி மகரிஷி ஐயா எட்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஓஷோவை பார்த்த மாதிரி இருந்துச்சு, கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு, புத்தர், போதி தர்மர், இப்படி எல்லாரும் அவருக்குள்ளேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாரும் ஒரு வகையில் அட்டண்டன்ஸ் போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த புத்தகம் ரொம்ப அழகாக அற்புதமாக அவர் மூலமாக எழுதப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் எழுதியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்மா அப்படிங்கிற டாபிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வேதாத்ரி மகரிஷி ஐயாவுடைய அந்த கர்மா புக் தான் வந்து படிச்சிருந்தேன் நான். அப்போது எனக்கு வந்து ஒரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. இப்போ அகெயின் எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் படிக்கும்போது ஒரு ரிவிஷன் மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.